ஆக்சுவலா இப்ப நம்ம பெங்களூர் லூலு மாலுக்கு வந்திருக்கோம். நம்ம நண்பர் விளாண்டுட்டு இருக்காரு. சரி, நம்ம நண்பர்களுக்கு லைவ்ல வந்து காட்டலாம் அப்படின்னு. அங்க இருந்து மிஷினே பந்து போடுது. இது என்னன்னு தெரியுதா? இந்த பந்தை உருட்டி விட்டு அடிப்பாங்கல்ல, அந்த அங்க ஒரு நண்பர் எடுத்து வச்சிருக்காரு பாருங்க. இப்ப தள்ளி விடுறாரு. ஆஹா, அந்த பக்கம் போய் விழுகிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. தலைவரே, என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு ஒன்னும் சிக்ஸ் அடிக்காம இருக்கீங்க? ஹாய் ப்ரோ பிரதீப், எப்படி இருக்கீங்க? லூலு மால்ல இருக்கேன், பெங்களூரு. ரெஸ்ட் இறங்கிட்டேன் வந்து. ஒரு என்ஜாய்மெண்ட் வேணும்ல, சும்மா நம்ம பாட்டுக்கு. இப்ப பாரு, காமிக்கிறேன் பாரு என்ஜாய்மெண்ட். அந்த பால் விளாடுறது பாரு, அங்க எல்லாம் துள்ளி குதிக்கிறாங்க பாரு. முடிஞ்சுதா? ஏனா
அடிச்சிட்டேன், ஸ்கோர் அடிச்சிட்டேன்.
ஆ
இன்னைக்கு நான் திருப்பி ஒன் மோர் டைம் வின் பண்ணிட்டேன்.
ஓ, வின் பண்ண திரும்ப விளாடலாமா? சரி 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 சரி. நம்ம அண்ணன் வின் பண்ணிட்டாரு, அதனால திரும்ப விளாடலாமா? ஏன் நண்பா மெசேஜ் டெலிட் பண்ணிட்டீங்க? இந்த கேப்ல தெரியுது பாருங்க உள்ள விழுறது. இந்த லோடு அந்த டிரைவர் இறக்க போயிட்டாரு ப்ரோ. இங்க இருக்குது பாருங்க, அந்த இதுல ஒரு சுத்துறாங்க பாருங்க, ஆளுங்க நிக்கிறாங்க தெரியுதா? அந்த இது வேகமா ஒண்ணு சுத்துது பாருங்க. அந்த இதுல உள்ள ஆள் நிக்கிறது தெரியுதா? இருங்க, நம்மால என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. இப்ப மேல நிக்கிறோம் பெரிய ஆளுகள் விளையாடுற இடத்துல. ஆஹ் நான் கீழே ஒரு ஒரு இடமா போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். அங்க இந்த பாஸ்கெட் பால் விளையாடுறாங்க பாருங்க, துள்ளி துள்ளி.
மணி என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாலு அங்கிருந்து மிஷினே வந்துருது. மேல ஒருத்தன் தொங்கிட்டு போறான் பாருங்க, அதுல அங்க போயிட்டான். நான் அங்க விட்டுட்டு வந்துட்டேன். அப்பா, இந்த உலகத்துல பணம் இருந்தா வாழலாம்னு நினைக்கிறேன்ப்பா. பணம் இல்லைன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை. கீழே இருக்குது நண்பா, செம்மையா இருக்குது. அப்புறம் ப்ரோ அப்படியே வீடியோ பார்த்துட்டு வண்டி சம்பந்தமா ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல். என்ன யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி ஓகே ப்ரோ, வச்சுட்டா. யாருமே எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. மாலுக்கு நான் எப்படி வந்திருக்கேன் தெரியுமா? நம்ம என்னைக்குமே வேட்டி சட்டை தான். அது எவ்வளவு பெரிய லூலு மாலா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, நமக்கு வேட்டி சட்டை சந்தன போட்டு தான். நம்ம அண்ணா அங்க விளாண்டுக்கிட்டே தான் இருக்காப்ல. இந்த இது சுத்த ஆரம்பிச்சுட்டு பாருங்க. ஓகே ப்ரோ, அப்புறமா கூப்பிடுறேன், வச்சிடுறேன். பாய் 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 பாய்.